அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றைக்கே தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவரே, உம்மை துதிக்கிறேன். நாங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை எங்களுக்கு இரட்டிப்பாக தருகிறதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. நாங்கள் எதிர்பார்த்திராத நன்மைகளையும் எங்களுக்கு நீங்கள் வைத்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்மைகளாலும் ஆசீர்வாதங்களாலும் நிறைத்து எங்களை வழிநடத்தும். நாங்கள் இப்போது ஜெபிக்கின்ற வேளையில் நீர் எங்களுக்கு இரட்டிப்பான நன்மையையும் தரும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.